ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜூன் மாத தொடக்கம் முதலே தங்கம் விலை ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வருகிறது. நேற்று தங்கம் விலை சவரன் ஒன்றுக்கு இரநூத்தி முப்பத்தி இரண்டு ரூபாய் குறைந்த நிலையில் இன்று அதிரடியாக உயர்ந்துள்ளது. அதன்படி இன்று கிராம் ஒன்றுக்கு நாற்பத்தி ஒரு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதே போன்று எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் நாற்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை எந்த மாற்றமும் இன்றி ஒரு கிராம் தொண்ணூற்றி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ரெண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது அறுநூற்றி ஐம்பது ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. முக்கியமான நகை கடைகள், அதாவது ஜிஆர்டி கோல்டு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், twenty two carat gold price ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ரூபாய்க்கும், எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாய்க்கும், பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும், சில்வர் பிரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய